10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ராகுல் காந்திக்கு MSP என்பதன் விரிவாக்கமாவது தெரியுமா என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா கேலியாக கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக ஹரியானாவில் நடந்த பாஜக பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், ராகுல் காந்தி ஒரு பொய் பேசும் இயந்திரம். MSP என்று கூறினால் விவசாய மக்களின் வாக்குகளை அள்ளிவிடலாம் என்று ராகுல் காந்திக்கு சில NGOக்கள் Idea கொடுத்துள்ளனர். அதனால்தான் அவர் குறைந்தபட்ச ஆதரவு விலையான MSP குறித்து பேசுகிறார் என்று சாடியுள்ளார். மேலும் ராகுல் காந்திக்கு MSP என்பதன் விரிவாக்கமாவது தெரியுமா, ரபி பருவ பயிர்கள் எவை என்பது தெரியுமா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைத்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஹரியானாவில் இருக்கும் பாஜக அரசு 24 பயிர்களை குறைந்தபட்ச ஆதரவு விலையில் கொள்முதல் செய்கிறது. காங்கிரஸ் கட்சி ஆளும் கர்நாடகா மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் எவ்வளவு பயிர்கள் எவ்வாறு கொள்முதல் செய்யப்படுகின்றன என்பதை காங்கிரஸ் தலைவர்கள் கூறட்டும். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் ஒரு குவிண்டால் நெல் 1300 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்பட்டது. இப்போது பாஜக ஆட்சியில் அது 2300 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படுகிறது என்று தெரிவித்தார். மேலும் ஹரியானாவில் பாஜக ஆட்சி அமைந்தால் நெல் ஒரு குவிண்டால் 3100 ரூபாய்க்கு கொள்முதல் செய்யப்படும் என்று உறுதி கொடுத்த அமித்ஷா, காங்கிரஸ் ஆட்சியில் இடைத்தரகர்கள் இருந்தனர், ஆனால் பாஜக அரசில் இடைத்தரகர்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.